2011, 16, 2021 இது மேற்கு மண்டலத்தை நான் சொன்னேன். திரு துரைக்கண்ணன் சொன்னார், நீங்கள் 70லேருந்தே அங்கே வந்து வெற்றி கட்டமாக இருந்துட்டு இருக்கு, மேற்கு மண்டலத்தினுடைய கோட்டையாக தொடர்ச்சியாக எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்தே இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு பெரிய பலம் சேர்க்கிறது அதிமுகவிற்கு அப்படின்னு சொன்னேன். முதலமைச்சர் அவர்கள் சொல்கின்ற போது நீலகிரியில் பேசும்போது, இங்கேருந்து தான் உங்களுக்கான தோல்வி, அதிமுகவுக்கான தோல்வி துவங்க போகிறது அப்படின்னு சொல்றதுக்கான அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது எங்கேருந்து எந்த பலத்தில் அடிப்படையில் அவர் பேசுவதனுடைய நோக்கமாக பார்க்கலாம்.
இல்லை, முதலமைச்சர் சொன்னதோட பதில் என்னன்னா மக்களோட சொன்ன பதில் தான். மக்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கொடுத்த பதில் தான். 2021 சட்டமன்ற தேர்தலில், 2019 நாடாளுமன்ற தேர்தல் தொடர்ச்சியாக வந்து 100% வெற்றியை எங்கள் கூட்டணிக்கு மக்கள் பரிசாக கொடுத்துருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் நாங்கள்
மேற்கு மண்டலத்தில் 2021 அவங்களுக்கு 68ல் 44க்கு மேலே அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
அதான் நான் சொல்ல வரேன்னே, தொடர்ச்சியாக 14 வெற்றியை பரிசாக மக்கள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
அதோட தைரியத்தில் தான் நாங்கள் இப்போ பேசுகிறோம்.
ம்
நீங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து அந்த தொகுதியில் 40 இடம் ஜெயிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு அவர் நம்பினாருன்னா, தொடர்ச்சியாக வந்து 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க, அந்த பகுதிக்குன்னு ஏதாவது பண்ணியிருக்கலாம். நாங்கள் எங்ககிட்ட இன்றைக்கி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பகுதிகளை நாங்கள் எந்த பகுதின்னு இல்லை, நான் தெளிவாக சொல்லணும்னு ஆசைப்படுறது என்னென்னா, மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி, வடக்கு தெற்குன்னு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பகுதிகளுக்கும் நாங்கள் ஆட்சி செஞ்சுருக்கோம். இந்த பகுதின்னு பிரிச்சுலாம் நாங்கள் பார்க்கல. அவர் அந்த நம்பிக்கையில் இருந்து செய்கிறாருன்றதை நாங்கள் சுட்டி காட்டியிருக்கோமே தவிர வேறு எந்த விதமான ஒரு கருத்தும் அதில் இல்லை.
ம் ம்
நீங்கள் மக்களுக்கான திட்டங்களும் மக்களுக்கு தேவையான சட்டங்களும் கொண்டு வந்ததுனால தான் தொடர்ச்சியாக மக்கள் எங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. மோடிக்கு கொடுக்காத வெற்றியை, மோடிக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, எங்களுக்கு இன்றைக்கி மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு, 40 தொகுதி 100% வெற்றி, அதை யாரும் மறுக்கக்கூடாது.
ம்
அதுக்கு என்னுடைய சாதனை அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது.
அது ஒன்று அந்த அடிப்படையில் தான். ஏன்னா திமுகவுடைய ஒரு பெரிய பலமாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதிமுக என்று கோட்டை இருக்கக்கூடிய இடத்துல, நமக்கு கிளைம் எடுக்கக்கூடிய இடத்துலயே எந்த நம்பிக்கையில் நீங்கள் இப்படி பேசுறீங்க? உங்களுக்கான நம்பிக்கையை இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒரு தோல்வி துவக்கம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் நமக்கு வேணும் தானே. இப்போ நம்ம சொல்றதுக்கு ஒரு பின்புலம் வேணும் தானே. அந்த நம்பிக்கை எங்கேருந்து வருதுன்னு தான் கேட்குறேன்.
இப்போது அதுதான் சொன்னேன், 14 வெற்றி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் அங்கே அதிமுக நிற்காமல் வேறு யார் நின்னா?
ம்
அங்கேயும் அதே edappadi palanisamy யோட கட்சி தானே நின்று.
இல்லை, அன்னைக்கு வந்து பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியாக நின்னா அது வந்து திமுகவுக்கு பலம் சேர்ந்ததுன்னு
நாங்கள் சேர்ந்து நிற்க வேணாம்னு நாங்கள் ஏதோ சொன்ன மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த மங்காத்தா படத்தில் அஜித்குமார் சொல்கிற மாதிரி உள்ளே வெளியே விளாட்னது நீங்கள், நாங்களா விளாட்னா?
நீங்க சொல்ல அந்த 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 இடத்த ம் ம்
ஸோ நீங்கள் தனியாக நின்னாலும் சேர்ந்து வந்தாலும் உங்களுக்கு பரிசு வந்து தோல்வி, எங்களுக்கு பரிசு வெற்றி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க இது உங்கள் பகுதின்னு, நாங்கள் சொல்கிறோம் எல்லா பகுதியுமே எங்கள் பகுதி தான்.
ம்
நாடாளுமன்ற தேர்தலில் 221 சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி முன்னிலை வகிக்குது, தயவு செஞ்சு மறக்கக்கூடாது. இது மக்கள் கொடுத்த தீர்ப்பு. நீங்கள் தனியாக நின்னாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, மக்கள் கடைசியாக கொடுத்த தேர்தல் என்ன ரிப்போர்ட்டை பற்றி நாங்கள் பேசுகிறோம். இப்போ நீங்கள் நினச்சிருக்கீங்க அது உங்கள் பகுதின்னு சொல்லிட்டு, அதனால் நாங்கள் குறிப்பிட்டு சொல்கிறோம், நாங்கள் சொல்லலை.
ம் ம் ம்
நீங்கள் சொன்னதுக்கு வெளிப்பாடாக தான் நாங்கள் பதில் சொல்கிறோம்.
ஓகே. அந்த அந்த நம்பிக்கையில் மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு இதில். ஏன்னா இப்போ edappadi palanisamy அவர்கள் சொல்லும்போது அதிமுக எங்களுடைய கோட்டை இது, மேற்கு மண்டலம், திமுக மாநிலத்தில் ஆட்சி பண்ணுது, ஆனால் அதிமுக வந்து கொங்கு மண்டலத்தை ஆட்சி பண்ணியிருக்கு. குறிப்பாக கோவையில் 10க்கு 10 நாங்கள் பலமாக இருக்கோம். 2021 மக்கள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதிமுக ஆட்சி பண்ணது கோவை மண்டலத்தில், கோவையில் அப்படின்னு சொல்றார்.
அங்கே மட்டும் ஜெயிச்சா முதலமைச்சர் ஆகிட முடியுமா?
பெரிய ஒரு சப்போர்ட் வேணும் தானே.
இல்லை இல்லை, முதலமைச்சர் ஆகிட முடியுமான்னு கேட்குறோம் முதல்ல.
சென்னையில் இப்போ திமுக வந்து இப்போ சொன்னா சென்னையில் இப்போ திமுகவுடைய ம் ம்
அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா எல்லா பகுதியும் எங்கள் பகுதின்னு நாங்கள் சொல்கிறோம். உங்களை மாதிரி குறிப்பிட்ட பகுதின்னு எங்கள் பகுதி நாங்கள் சொல்லல.
ஒரு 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 குறிப்பிட்ட இடத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு இடம் வேணும் தானே.
தமிழ்நாடே எங்கள் பகுதி. இல்லை அப்படி நீங்கள் நினச்சிக்கிறீங்க, அப்படி இல்லைன்றது தான் நிதர்சனம் உண்மை. சரி, ஊரக உள்ளாட்சி தேர்தலில் யார் ஜெயிச்சா?
ம்
எடப்பாடியோட பழனிசாமி இருக்கிற அந்த வார்டில் யார் ஜெயிச்சா? கோட்டை கோட்டைன்னு சொல்கிற பகுதியில் எத்தனை இடத்துல நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க? 10 ஓட்டு வாங்கினது 5 ஓட்டு வாங்கின பகுதியெல்லாம் நான் சொல்லட்டுமா?
ம்
ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் ஈரோட்டில் என்ன சொல்லி போய் ஜெயிச்சிங்க நின்னீங்க?
ம்
ஈரோடு இடைத்தேர்தலில் ஜெயிச்சிட்டிங்களா? ஓட்டு வாங்கிட்டீங்களா? சும்மா நீங்கள் இந்த எத்தனை வருஷத்துக்கு தான் இது எங்கள் பகுதி உங்கள் பகுதின்னு சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ம்
ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
ம்
திமுகவுடைய ஆட்சி, முத்துவேல் கருணாநிதியோட ஆட்சியில் மக்கள் நல திட்டங்கள் ஒவ்வொன்றும் நேரடியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு.
ம்
எல்லா திட்டங்களும் உங்களை மாதிரி வந்து மக்களுக்கு விரோதமான சட்டங்களுக்கு நாங்கள் எந்த இடத்துலையும் ஆதரிக்கல. நீங்கள் ஆதரிச்ச மாதிரி சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டத்திலேருந்து, வேளாண் சட்டத்திலேருந்து, அக்னிபாத் திட்டத்திலேருந்து, முத்தலாக்கு சட்டத்திலேருந்து, ஆர்டிகல் 370 திரும்ப பெற்றதுலேருந்து, டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டத்திலேருந்து இன்னைக்கு நடக்கிற பிரச்சனை ஓட்சோரின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி சொல்லுது.
ம்
இதை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியோட கருத்து என்ன?
ம்
பேச தயாராக இருக்காரா? கீழடியை பற்றி பேச தயாராக இருக்காரா?
சரி,
எதை பற்றி பேச தயாராக இருக்கீங்க? மாநில உரிமையை பற்றி பேச தயாராக இருக்கீங்களா? இல்லை மொழி உரிமையை பற்றி பேச தயாராக இருக்கீங்களா?
எங்கேயா எங்களுடைய உரிமையை விட்டு கொடுத்துருக்கோமா? இந்த தமிழகத்தினுடைய உரிமையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பல இடத்துல edappadi palanisamy அவர்கள் பேசுகிறார்களே.
எந்த இடத்துல நிரூபித்து காட்டுங்க. நாங்கள் சொல்கிற விட்டு கொடுத்ததுக்கு நாங்கள் இதே சட்டமன்றத்தில் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டத்தை எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்ற சொன்னோம்.
ம்
நிறைவேற்றுனீங்களா?
ம்
ஆதரிச்சு ஓட்டு போட்டீங்களே,
ம்
எங்கே நிறைவேற்றுனீங்க? என்ன குரல் கொடுத்துட்டீங்க? நீங்கள் தமிழ்நாட்டுக்கு உரிமைகள் என்ன குரல் கொடுத்தீங்க? மழை வெள்ள நிவாரண, மழை வெள்ள பாதிக்கப்படும் போது நிதி கேட்கும்போது எத்தனை இடத்துல குரல் கொடுத்தீங்க?
ம்
எத்தனை இடத்துல நாடாளுமன்றத்தில் பேசுனீங்க?
ஸோ இந்த அடிப்படையில் தான்
கீழடி பற்றி பிரச்சனை வரும்போது நாடாளுமன்றத்தில் பேசுனீங்களா?
இந்த இல்லை
கூட்டணி கட்சியில் தானே இருக்கீங்க, நேரடியாக மோடி கிட்ட பார்த்து ஒரு கடிதம் கொடுத்துருப்பீங்களா?
இது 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 ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுக்குது. அதனால வந்து நீங்க அந்த இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம்ங்கிற உறுதித்தன்மையை முதலமைச்சர்
நாங்கள் மொத்தமாக வெற்றி பெறுவோம்னு சொல்கிறோம். திரும்ப திரும்ப நீங்கள் இந்த பகுதி நீங்கள் பிரிக்காதீங்க.
இல்லை, அவர் அங்க சொன்னதுனால நான் கேட்டேன்.
நாங்கள் சொல்கிற வார்த்தை நல்லா வார்த்தை நல்லா புரிஞ்சுங்க.
இல்லை, அங்க சொன்ன ஏன் அப்படின்னா ஏன் அந்த இடத்துல அந்த கணக்கு வருதுன்னா, 4 பேருடைய சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார். 4 பேரும் 4 சமூகத்தை சார்ந்தவர்கள். ஸோ கால்குலேஷன் வைஸ் பார்க்கின்ற போது அந்த கால்குலேஷன் வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த இடத்துக்கு நகர்கிறாரா அப்படிங்கிற கேள்வி யதார்த்தமா வருது.
யதார்த்தமா யாருக்கு வருது? edappadi palanisamy க்கு வருதா?
பொது வெளியில வருதுங்க.
இல்லை, நீங்க ஆமாங்க, யாருக்கு பதில் சொல்றது?
நீங்க அவருக்கு வருது இவருக்கு வருதுங்கிறது நீங்க
பாருங்க, பொதுவா வந்து யாருக்கு பதில் சொல்றது, அதாவது நான் ஒரு நிமிஷம் நான் ஒரே நிமிஷம் நான் சொல்றேன், பதில் யாருக்கு சொல்றது ரொம்ப முக்கியம்.
கால்குலேஷன் இல்லாம அரசியல் இல்ல. கால்குலேஷன் இல்லாம நீங்க ஒத்துக்கிறீங்க, கால்குலேஷன் இல்லாம அரசியல் இல்ல. நீ மக்களுக்கு சொல்லுங்க.
இந்த நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக செயல்படாத ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்றோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
அவங்க மறுபடியும் கேள்வி வைப்பாங்க சார். நீங்க கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
கேளுங்க சார். சார் கேட்டேன், நாங்கள் தெளிவாக நான் தான் சொல்கிறேன், நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்ல தயாராக இருக்குன்னு தான் நான் சொல்லிட்டேன்.
ம்
நீங்கள் யாருக்கு பேசுகிறன்றது ரொம்ப முக்கியம், யாருக்கு பதில் சொல்கிறது முக்கியம்.
ம்
எதிர்கட்சி தலைவராக செயல்பாடு இருக்குதான்றது தான் பிரச்சனை இங்கே. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களுக்கு பலமாக இருக்குதுன்னு நீங்கள் நம்பினா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது.
ம்
தமிழ்நாடே எங்கள் பின்னாடி இருக்குது, தமிழ்நாடே மொத்த பகுதி எங்கள் பகுதி தான்.
சரி
திரும்பவும் 2026 நாங்கள் ஆட்சி அமைக்க தான் போகிறோம், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
சரி அக்னி,
வெளிப்படையாக சொல்கிறேன். சட்டையை கிழிச்சிக்கிட்டு வந்தாருன்னு சொன்னார் இல்லை, நாங்கள் இருங்க வரேன், நாங்கள் யார் காலை நக்கியும் பதவிக்கு வரல, நாங்கள் யாரு காலை நக்கியும் பதவிக்கு வரல.
உண்மைதானே? பத்திரிகையாளர் கூப்பிட்டீங்கல்ல, பத்திரிகையாளர் கூப்பிட்டீங்கல்ல, அதிமுக காரங்க தான் போட்டாங்க
இல்ல இது
இல்ல இல்ல, இந்த பாருங்க,
ஓட்டு.
இது அவசியம் இல்லாத, இது
நாகரிகமா பேசுனா நானும் நாகரிகமா
அது எப்படி, அது
இது இது
பேசுவேன்,
எப்படி,
அவசியம் இல்லாத கேள்வி.
சரிங்களா?
இது
அது எப்படி?
கூவத்தூர் ரெசார்ட்ல,
ஏங்க
வேண்டாம் வேண்டாம்.
கூவத்தூர் ரெசார்ட்
இது மன்னர் ஆட்சி கிடையாது.
இது இங்க பாருங்க, இன்னைக்கு 2026 தேர்தலை நோக்கி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இல்ல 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 அதானே
அது வந்து நமக்கு
அப்ப
இப்போ இருங்க, நீங்க ஒரு
என்ன பயன் இருக்க போகுது?
எதிர்கட்சி
என்ன பயன்?
நெறியா
தலைவரா செயல்படலைன்னா என்ன அர்த்தம்?
திரு மதிவாணன், இல்ல இல்ல, நான் அவரையும் கண்டிச்சேன், நீங்க
சார் எதிர்கட்சி,
நெறியாளரா
பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். நீ
சார் நீங்க அதை கண்டிச்சீங்களா
நெறியா
பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
சார்?
அதனால அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன்.
எதிர்கட்சி தலைவரா செயல்படலைங்கிறார் சார்.
நான் பதிவு பண்ணிட்டேன்ல.
அப்ப நீங்க செயல்பட்டார் என்று நீங்க வாதத்தை வையுங்கள் தான் கேட்கணும்.
ஆமா செயல்பட்டார்னு சொல்றேன், நீட்டு விலக்குக்காக.
அதை சொல்லுங்க, அதை
இல்ல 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 இல்ல
ஆனா உங்களால இன்னும் கொண்டு
சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை அவருக்கு பதில்
இல்ல இல்ல
வர முடியல.
சொல், அதை சொல்லுவாங்க, அதை பதில் சொல்லுவாங்க, அதை பதில் சொல்லுங்க.
அது எப்படி சார் இது?
நீங்க தேவையில்லாத நம்ம பேச வேண்டாம், விவாதத்திற்கு உட்பட்ட பொருளை நம்ம பேசுவோம்.
இல்ல இல்ல வாதத்துக்கு பேசும்போது பேசணும். அவர் பேசுனதுக்கு நான் கருத்து பதிவு பண்ணணும், பதிவு பண்ணிட்டேன். ரெண்டாவது, எதிர்கட்சியா ஏன் செயல்படலை அப்படின்றதுக்கு நான் குற்றச்சாட்டு சொல்றேன்ல.
ம்
சகோதரர் செயல்பட்டு என்னென்னலாம் செயல்பட்டின்னு பட்டியல் போடுங்க. இப்போ நாங்கள் எதிர்கட்சி, ஒரு நிமிஷம் பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் அக்னி அக்னி இதை பாருங்க, நிறைய இது கட்டுப்படுத்தணும்.
ஏங்க நீட்டு விலக்கு சொன்னேங்க, நீங்க என்னங்க செயல்பட்டீங்க?
சொல்லு.
செயல்பட்டதை நான் சொன்னேன், அதுக்கு பதில் இல்லை உங்ககிட்ட.
நான் ஒரே நிமிஷம் கேட்குறேன், எதிர்கட்சியா இப்போ இருங்களேன், எதிர்கட்சியா திமுக இருந்ததுங்க.
ம்
ஆளுநர் வந்து போய் நான் ஆய்வு செய்ய போறேன்னு போனார்.
சரி.
கருப்பு கொடி காட்டினது யாரு?
ம்
ஆளுங்கட்சி நீங்க, எதிர்கட்சி நாங்க.
ம்
மாநில உரிமையில ஆளுநருக்கு என்ன வேலை?
ம்
நீ போய் எதுக்கு ஆய்வு செய்யறேன்னு குரல் கொடுத்தது நாங்களா நீங்களா?
இப்ப ஏன் வெள்ளை கொடி காட்டுறீங்க?
இப்ப கேட்ட கேள்விக்கு அதே மாதிரி இன்னைக்கு ஆளுநர் எங்கெங்கெல்லாம் எல்லை மீறாரோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல நீங்க பேசுறீங்கன்னு சொல்லுங்க, நான் விவாதத்துல இருந்து வெளியே போயிடுறேன்.
ம்
நீங்க போகலாம் வேணாம், உள்ளே உட்காருங்க,
ம்
அப்ப என்ன, இதுதான் செயல்பாடு.
பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
சரி.
ஒரு நிமிஷம், அதாவது எதிர்கட்சியா ஒரு கட்சி, இது பத்தியா, பதில் பத்தீங்களா?
நீட்டு விலக்குக்கு பதில் சொல்லுங்க.
ம்
எதிர்கட்சியான செயல்பாடு தான் நாங்க கேட்கிறோம்.
சரி.
ஒரு மாநில கட்சி எதிர்கட்சியா இருக்கு, என்ன செயல்பட்டீங்கன்னு உதாரணத்தை கேட்டா உதாரணம் சொல்ல காரணம் இல்லாம சம்பந்தமே இல்லாம வரல கூடாது.
ஓகே
ரெண்டாவது, நீங்க பேசுற திட்டங்கள் நான் சொன்னல முதல் சுற்றுல சொன்ன சட்டங்கள்லாம் எத்தனை தேர்தலுக்கு பேசுவீங்கன்னா, இது காலத்துக்கு இந்த மக்கள் கஷ்டப்பட போற திட்டங்களும் சட்டங்களும் கொண்டு வந்தது மோடி, ஆதரிச்சு ஓட்டு போட்டது எடப்பாடி.
ம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ம்.
பேசாம என்ன பண்ண சொல்றீங்க? சிம்பிளா ஒரு விஷயம் கேட்குறேங்க. இது உதயமின் திட்டமும் உணவு பாதுகாப்பு மசோதாவையும் அம்மையார் எதிர்த்தாங்களா இல்லையா?
ம்.
யார் ஆதரிச்சது?
சரி.
யார் உள்ள நுழைய விட்டது?
ம்.
பதில் என்ன இருக்கு edappadi palanisamy கிட்ட? நீங்க ஒரு பேர் சொல்லி பேசுறோம், ஒரு குற்றச்சாட்டு நேரா சொல்றோம், அதுக்கு நேரடியா பதில் சொல்லு. இந்த இடத்துல இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். பதில் சொல்ல சொல்லுங்க அக்னீஸ்வரன். இந்த மூணு குற்றச்சாட்டுக்கா எதிர்கட்சியா செயல்பட்டதுக்கு ஒரு பதில். உங்களை அம்மையார், நான் திரும்ப சொல்றேன், அம்மையார் எதிர்த்த திட்டங்கள், நீங்க நாங்க இல்லை.
ம். இல்ல, அதே நீங்க சொல்லுகின்ற போது edappadi palanisamy என்று ஏன் அப்படி பேசுறீங்க?
என்ன பேசலாம் நீங்களே சொல்லுங்க.
மாண்புமிகு இல்லைன்னா மரியாதைக்குரிய அப்படின்னு
இல்ல இல்ல என்ன
அவ்வளவுதான், அதைத்தான் நானும் கேட்டேன்.
சொல்லுங்க, அப்படின்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு
இப்ப திரு
அவர் தான் பிரச்சனை
நிமிஷம் நெறியாள், ஒரு நிமிஷம் நெறியாள்,
திரு திரு
ஆரம்பிச்சாரு.
ஒரு நிமிஷம் நெறியாளர், ஒரு நிமிஷம் நெறியாளர், ஒரு நிமிஷம் நெறியாளர்,
துரைக்கண்ணா அவர்கள் பேசுகின்ற போது, அட்ரஸ் பண்ணும்போது மரியாதைக்குரிய அப்படின்னு
அது திமுக இருந்து எதிர்பார்க்க முடியாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்க, அவர் பேசட்டும்.
edappadi palanisamy பொதுக்கூட்ட
பாருங்க
ம்.
மேடையில என்ன பேசுறாரு?
ம்.
நீ வான்னு பேசுறாரா எப்படி பேசுறாரு?
அதற்கு அவர் பதில் சொல்லிட்டார்.
ஒரு நிமிஷம். அப்ப நான் ஒரு கட்சியோட, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதுதான் எனக்கு காதுல நீங்க கேக்குற புரியுது.
அதற்கு அவர் பதில் சொல்லிட்டார். அதற்கு அவர் பதில் சொல்லிவிட்டார். முதலமைச்சர், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், என்ன
ஒரு நிமிஷம் நான் சொல்ல கேளுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினே நான்
ஒரு நிமிஷம் அப்புறம் ஒரு நிமிஷம் பிரதர், நான் என்ன சொல்றேன், அக்னீஸ்வரன் கட்சியோட செய்தி தொடர்பாளர் கிடையாது, நான் இந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர்.
சரி,
நான் பதில் சொல்லணும். எங்க முதலமைச்சரே எங்க கட்சி தலைவரை நீங்க மரியாதை இல்லாம நீ வான்னு போய் பேசுவ, நாங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கணுமா?
எங்க தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் அக்னீஸ்வரன் சொல்லலாம்.
பேசணுமா? நாங்க வேடிக்கை பார்க்கணுமா? அது எங்களுக்கு வேலை இல்லை, அதுக்கு
அதற்கு வந்து
அக்னீஸ்வரன் செய்தி
எங்களுக்கு வேலை இல்லை.
அதற்கு
நான்
தொடர்பாளராக இருக்கணுமே தவிர
அதற்கு
கட்சியோட செய்தி, ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம், நான் சொல்றேன், அதாவதுங்க, இல்ல இல்ல, ஒரே
மதிவாணன் முடிவெடுக்க முடியாது. அக்னீஸ்வரனுடைய கருத்துக்கு மதிவாணன் வந்து திமுக தலைவர் இல்ல. இவர் என்ன
சரி, ஓகே.
நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திமுக தலைவரா?
நான் என்ன
இல்ல,
என்ன கேள்வி
சொல்றேன்னா,
நம்ம ரெண்டு
கேட்கறதுக்கு
இல்ல இல்ல
பேத்துக்குள்ள விவாதம் முடிக்க போறது இல்ல, இன்னும் ரெண்டு பேர் இருக்கு.
சார் அப்படி கிடையாது சார்.
கோபாலகிருஷ்ணன்,
இல்ல, நம்ம ரெண்டு இல்ல, அந்த
இதை நீங்க கண்டிக்கணும்.
கோபாலகிருஷ்ணன்,
விவாதத்தை வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள முடிக்கிறது பிரச்சனை.
இவர் யாரு பேசணும்?
அவருடைய நேரத்தை விடுங்க.
நான் நியாயமா பேசுறேன், நியாயமா பேசுறேன்.
தமிழ்நாட்டின் ஊடகத்தை பூரா கட்டுப்படுத்துறது திமுகவினுடைய வேலை,
மரியாதையா பேச சொல்லி
சரி, ஓகே ஓகே,
ரைட்டா?
edappadi palanisamy க்கு பாடம் எடுத்துட்டு வந்துட்டு நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க.
அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் பேசினாதான் இவங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்
சரி
மரியாதையா பேச அக்னிஸ்வரனுக்கு புரியல என்னன்னா,
சொல்லுவாங்களா? என்னது இது? என்னது இது?
சரி சரி, ரைட், ஓகே.
edappadi palanisamy கிட்ட போய் ஒரு நிமிஷம் கோபால், கோபால்
நான் அப்படி சொல்லவா?
சரி, வர
ஒரு
நான் இப்படி சொல்லவா?
ரெண்டு
30 வினாடி கோபால்,
இவர் என்ன
சரி இருங்க, சரி இருங்க
ஒரே நிமிஷம் புரிஞ்சுங்க.
ஆரம்பத்திலிருந்து
இருங்க. அவர்
நான் எவ்வளவு அமைதியா இருந்தேன்,
திமுக செய்தி தொடர்பாளர்
30 வினாடி அவர் கேட்கிறார்,
நான் எவ்வளவு
இருந்தாரா?
அவர்
அமைதியா இருந்தேன்,
இல்ல நான்
கேட்கிறார், அவர் கேட்க.
நான் எவ்வளவு அமைதியா இருந்தேன்.
கேட்கிறேன், இவர் ஆரம்பத்திலிருந்து திமுக செய்தி தொடர்பாளரா?
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு
திரு அக்னீஸ்வரன்,
இவரே
கேள்வி,
இல்ல இல்ல, நம்ம
தேமுதிக போயிட்டு வந்தவர் தானே.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி,
அப்புறம்
தனிப்பட்ட முறையில நம்ம போறோம்.
இல்ல ஒரே ஒரு கேள்வி.
நோ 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 நோ, என்னை
தனிப்பட்ட
கோவப்பட்டோம்,
என் கருத்துக்கு
ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரும் இல்ல இல்ல
கோவப்பட்டோம், கோபால் ஒரே நிமிஷம் கோபால்,
உங்க வேலையா தானே. என்
நம்ம ரெண்டு
நான் கோவப்பட்டா,
கருத்துக்கு இவர் செய்தி தொடர்பாளர் கேட்பதற்கு இவர் யார்?
இல்ல, நான் சொல்றேன் கோவப்படல. இல்ல, ரெண்டு பேரும் வந்து தனிப்பட்ட, நான் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
நான் என்ன சொல்,
இவர் யாருன்னு தான்
சரி,
ஒரு நிமிஷம்,
கேட்கிறேன்.
அது வேண்டாம். இப்ப ரெண்டு பேரும்
ஒரு நிமிஷம், ஒரு
நான் கருத்து சொல்லுவேன்,
தனிப்பட்ட முறையில்
நிமிஷம்.
எங்க வேணாலும் சொல்லுவேன்,
கருத்து சொன்னா
உங்களுடைய கருத்தை நீங்க பேசுறீங்க, உங்களுடைய கருத்தை நீங்க
ரைட்டா?
கருத்தா பேசணும்.
அவ்வளவுதான்.
பேசுறீங்க, நான் தான் தடுக்கக்கூடாது.
எந்த கட்சியை பத்தி நான் விமர்சிப்பேன், நான் யாருக்கு முட்டு கொடுப்பேன்,
edappadi palanisamiக்கு முட்டு குத்து பேசும்போது யார் பேசுறாங்க, ரொம்ப முக்கியம்.
சரி, ஓகே
அது யாருக்கு முட்டு
அதான் முக்கியம்.
சரி, ஓகே ஓகே.
கொடுப்பேன்.
அதை நான் சொன்னேன்.
ஆனா நீங்க கருணாநிதி
நீங்க
நான் கேட்ட கேள்வி என்ன?
குடும்பத்துக்கு முட்டு கொடுப்பதே வேலையா
யாரும் யாருக்கும்
நான் என்ன கேள்வி
வச்சிருக்கீங்களே.
யாரு யாருக்கும் சொல்ல கிடையாது,
கேட்டேன்?
கருணாநிதி குடும்பத்துக்கு
யாரு யாருக்கும்
நான் கேட்ட
முட்டு கொடுத்தா அது
சொல்லல,
கேள்வி என்ன?
செய்தி தொடர்பாளரா?
நான் கேட்ட கேள்வி என்ன?
யாரு யாருக்கும் சொல்லல. அவருடைய செய்தி
நான் கேட்ட கேள்வி என்ன?
ஏன் அது
தொடர்பாளராக இருக்கிறார். நீங்க இல்ல, அவரு
கேள்விக்கு பதில் சொல்ல தெரியலனா பதறக்கூடாது.
கருணாநிதி குடும்பத்துக்கு முட்டு கொடுத்தா செய்தி
இல்ல இல்ல இல்ல,
கேள்வி என்ன?
தொடர்பாளர் ஓகே,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
கேள்வி என்ன? கேள்விக்கு பதில் சொல்ல
மத்தவன் பேசுனா தப்பு.
ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம்.
தெரியல.
திரு மதிவாணன், நீங்க வந்து அவருடைய விஷயங்களை பேசுவதற்கு அவருடைய தனிப்பட்ட உரிமைக்கு அதிகாரம் இருக்கிறது.
என்னங்க இது?
நான் என்ன பேசுனேன்? நான் என்ன தப்பா பேசுனேன்?
நீங்க வந்து இல்ல, ஆஹா, நீங்க தப்பா
ரீவைண்ட் பண்ணி போட்டு காட்டுங்க. நான் என்ன சொன்னேன்?
நீங்க பேசுனதே தப்பு
நான்
நீங்க என்ன
தாங்க.
என்ன சொன்னேன்?
கேட்டீங்கன்னா, நீங்க அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் இல்லைன்னு சொல்றதுக்கு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம்.
அதை யாருங்க நீங்க கேக்குறீங்க?
அவர் பேசவே இல்லை.
நீங்க என்ன போட்டிருக்கீங்க?
அவருடைய
நீங்க யாருங்க?
என்னன்னு போட்டிருக்கீங்க?
அதை ஏங்க நீங்க
வழக்கறிஞர் அக்னீஸ்வரன் அரசியல்
அப்புறம்
கேக்குறீங்க?
விமர்சகர் இருக்கோம்.
எனக்கு என்னன்னு போட்டிருக்கீங்க?
நீங்க ஏங்க
எனக்கு
திமுக செய்தி
கேக்குறீங்க? அதை யார் நீங்க கேக்குறது?
என்னன்னு போட்டிருக்கீங்க? அப்புறம் நான் கட்சிக்காரன்,
நீங்க நீங்க பேசுங்க,
உங்க வேலையை பாருங்க, அதை
நான் கட்சி இல்லைங்க, நான் என்ன
நீங்க பேசுங்க,
நிறுவனம் பாத்துக்கிறோம்.
சொல்றேன்?
நீங்கள் திமுக தரப்பில் நீங்க பேசுங்க.
அதோட பின் பண்ணிக்கங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதை பேசுங்க, பேசுங்க.
அப்ப எனக்கு வந்து அக்னி பாடம் எடுக்கிறாருல, மரியாதையா பேசுன்ட்டு.
நான் யாரா இருக்கணும்ன்றதை திமுக முடிவெடுக்க முடியாது. திமுக முடிவெடுக்க முடியாது.
இதே பாடத்தை ஒரு நிமிஷம்,
அவர் கேட்கிறார்.
திமுக முடிவெடுக்க முடியாது.
ஒரு நிமிஷம் கோப்பா, ஒரு நிமிஷம். இதே பாடத்தை edappadi palanisamy எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் எங்களுக்கு எடுக்க சொல்லுங்க.
சரி சரி, ஒரு நிமிஷம். சரி, ஓகே, சரி, ஓகே.
edappadi palanisamy முதல்ல மரியாதையை பேச கத்து கொடுத்துட்டு அப்புறம் எங்களுக்கு எடுத்து கொடுங்க.
நம்ம விவாதமே இங்க
நாங்க ஒன்றும்
அதை பாப்போம்
எங்கேயோ போயிருச்சு.
பிரச்சனை இல்லை, நாங்க ரெடி
நம்ம வந்து
பாப்போம் பாப்போம்
தான்.
தனிப்பட்ட முறையில் நம்ம விவாதிக்கிறோம்.
பாப்போம் பாப்போம். இதுதான் திமுகவினுடைய
வந்து
நான் தான் தெளிவா சொல்றேன்ல,
இல்ல ப்ளீஸ்,
பிரச்சாரம், அப்படித்தான் இருக்கும்.
ஒரு கட்சி செய்தி தொடர்பாளர் பேசுறதுக்கும் நடுநிலையாளர் பேசுறது நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
நம்ம தலைப்புக்குள்ள வந்தாதான் என்ன நம்ம பேசக்கூடிய விவாதம் வந்து நம்ம பேச
அதிகார உச்சத்திலிருந்து அப்படித்தான் பேசுவீங்க. பேசுங்க.
தலைப்புக்குள்ள பேச தெரியல பாருங்க, அதான்
இல்ல இல்ல நம்ம
ஆமா ஆமா,
பிரச்சனை.
பேசக்கூடிய இல்ல ஒரு நிமிஷம், ரெண்டு
உங்களுக்கு பூரா
சப்ஜெக்டுக்குள்ள பேச
பேரும் அக்னீஸ்வரன் மதிவான் ப்ளீஸ்.
தலைப்பு,
சொல்லுங்க,
நம்ம பேசக்கூடியது நம்ம
பூரா தலைப்பிலே பேசி அப்பா.
சப்ஜெக்டுக்குள்ள பேச சொல்லுங்க.
பேசக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்குன்னு தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் ரெக்வஸ்ட் பண்றேன். மதிவாணன், உங்களுடைய நிறைவு கருத்து ரொம்ப சுருக்கமா.
edappadi palanisamy தலைமையில் 7 தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு, 11 தொகுதியில் 3வது இடத்துக்கு போயிருக்கு, ஒரு தொகுதி 4வது இடத்துக்கு போயிருக்குது.
சரி,
இதுதான் மக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க இடம்.
திமுகவுக்கான பலமா நீங்க பாக்குறது.
வரேன். ரெண்டாவது, எங்களுக்கான முதல் சுற்று நான் சொன்னது, எங்களுக்கான சட்டங்களும் திட்டங்களும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான இல்லம் தேடி கல்வியிலிருந்து, மக்களை தேடி மருத்துவத்திலிருந்து, இன்னுயிர் காப்போம் திட்டத்திலிருந்து, காலை சிற்றுண்டி திட்டத்திலிருந்து, மகளிர் உரிமை தொகையிலிருந்து எல்லா திட்டங்களும் நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
ஓகே, அதான். ஓகே ஓகே.
எந்த இடத்துலையும் உங்களை மாதிரி எடுத்துன்னு போயிட்டு தமிழ்நாட்டுடைய உரிமையை அடமான வைக்கல, மொழி உரிமையை அடமான வைக்கல, மாநில சுயாட்சியை அடமான வைக்கல.
இல்லை இல்லை, நம்ம பலம் சேர்க்கக்கூடிய ஃபேக்டர் தான் சொன்னோம். நீங்கள் அதை சார்ந்த விஷயத்தை முடிச்சுக்கலாம்
எந்த இடத்துலையுமே நாங்கள் வாய் மூடி மௌனியாக ஒரு இடத்துலையும் நிற்கல.
சார். நம்ம ஃபேக்டர்ஸ் என்ன வேணுங்கிறதா சொன்னோம்.
குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லா இடத்துலையும் நான் சார் ஃபேக்ட் தான் சார் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் திமுக என்ன சொல்லிருக்கு?
நான்
ம் ம்
ஆர்கே நகர்ல மருது கணேசன்
நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை பாருங்க.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
திமுக டெபாசிட் இழந்துச்சு.
எடப்பாடி பழனிசாமி, ஒரே நிமிஷம் தான், edappadi
இல்லை இல்லை, முடிச்சிடல முடிச்சிடல முடிச்சு நிறைவு
ஆர்கே நகர்ல மருது
palanisamy
முடிச்சிடல
கணேசன் டெபாசிட்
மக்கள் கிட்ட
முடிச்சிடலாம்.
இழந்த கட்சி தான் திமுக.
சொன்னதெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு?
சரி, ஓகே, ரைட்
இன்னைக்கு மக்கள் எங்களுக்கு வெற்றியா பரிசா கொடுக்குறாங்க.
ரைட்,
மறக்க கூடாது. 14 வெற்றி சாதாரண வெற்றி கிடையாது.
ஓகே, சரி, ஓகே. ஸோ அது வந்து இந்த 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 வெற்றிகள் மூலமாக நமக்கு ஒரு பலம் சேர்க்கிறது என்று நீங்கள்
இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் தொடர்ச்சி வெற்றி பெற்றதில்லை. நான் தெளிவாக சொல்றேன், திட்டங்களும் சட்டங்களும் ரெண்டும் மக்களுக்காக செஞ்சிருக்கோம்.
ரைட்,
அதோட வெளிப்பட வெற்றியை மக்கள் பரிசா கொடுக்குறாங்க.
சரி.